Hi friends, நெய் மணக்க மணக்க சுவையான பருப்பு போளி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ரொம்ப நேரம் சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி இந்த பருப்பு போலியை நம்ம செய்ய போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு போளி செய்கிறதுக்கு ஒரு கப் கடலை பருப்பு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு உடஞ்சி வரும். பருப்பு இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நல்லா கொழைய வேக வைக்க போகிறோம். பருப்பு வேகிற டைமில் நம்ம போலிக்கு தேவையான மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா, ஒரு கப் பால் மாவு சேர்த்துக்கலாம். பால் மாவு சேர்க்கும்போது போலி ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். மாவு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறமா மேலே நெய் தடவி ஒரு லிட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பருப்பு பூரணம் செய்ய செய்யலாம். அது வரைக்கும் இந்த மாவு ஊறட்டும். குக்கரில் அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பருப்பு நல்லா இந்த மாதிரி மலர நமக்கு வெந்திருக்கும். பருப்பு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வெல்லம் பாகு காய்ச்ச போகிறோம். ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கரைகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இதில் இருக்கக்கூடிய தூசிகளெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த வெல்லத்தை மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வைத்து மசித்த கடலை பருப்பை இதில் சேர்த்து நல்லா நமக்கு ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்தெடுக்கணும். மாவு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ நமக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நமக்கு மேல் மாவும் நல்லா ஊறிடுச்சு இந்த மாதிரி சாஃப்டாக. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற பலகையில் வச்சு வழக்கமாக நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாம். எந்த ஷேப்லனாலும் நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஓரங்களுமே நமக்கு ஒரே அளவில் இருக்கிற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரு சப்பாத்தி தேய்ச்சதும் அதை எடுத்து வச்சுட்டு இன்னொன்று நம்ம தேய்ச்சிக்கலாம்.
எல்லா பக்கமுமே நமக்கு ஒரே அளவாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூரணம் வச்சு நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக எல்லா இடத்துலையும் நமக்கு இனிப்பு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் திரட்டி விட்டுக்கோங்க. இதில் நம்ம செஞ்சு ஆற வச்சுருந்த பருப்பு பூரணத்தை இது மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம தேய்ச்சி வச்சுருந்த ஒரு சப்பாத்தியை இது மேலே வச்சு இந்த மாதிரி எல்லா ஓரங்களும் ஒன்று சேர மாதிரி நம்ம இழுத்து ஒட்டி விட்டுறலாம். ஒரு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எல்லா ஓரங்களும் நல்லா ஒட்டிரும். இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப தின் லேயராக நம்ம வந்து தேய்ச்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு poli சாப்பிடும்போது மாவாக இல்லாமல் எல்லா இடமும் நமக்கு பருப்பு பூரணம் நமக்கு அப்ளை ஆகிருக்கும். இப்போ நம்ம எல்லா இடமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய மைதா மாவு, வெறும் மாவை நம்ம தனியாக எடுத்துடலாம். பூரணம் எது வரைக்கும் வச்சுருக்கோமோ அதை மட்டும் நம்ம ஒரு மூடி போட்டு கட் பண்ணி எடுக்க போகிறோம். சுற்றி இருக்கிற வெறும் மாவை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதை அடுத்த தடவை நம்ம தேய்க்கும் போது அந்த மாவை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது போலியோட எல்லா பக்கத்துலேயுமே நமக்கு வந்து பருப்பு பூரணம் நமக்கு இருக்கும். ஒவ்வொரு பைட்லேயும் நமக்கு வந்து இனிப்பு வந்து நமக்கு இருக்கும். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கையால் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஏர் பபிள்ஸ் எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகிடும். இப்போ மறுபடியும் ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்காக நம்ம ரோலர் வச்சு தேய்ச்சிக்கலாம் வட்டமாக. இந்த மாதிரி இழுத்து விட்டால் போதும், நல்லா சாஃப்டாக நமக்கு மாவு திரண்டுரும். எல்லா இடத்துலையுமே நமக்கு இந்த பருப்பு பூரணம் வந்து போயிருக்கும். இப்போ பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நம்ம திரட்டி எடுத்த அந்த போலியை இதில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பக்கம் வந்து நமக்கு பபிள்ஸ் வர்ற வரைக்கும் வேகட்டும். வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். நம்ம பால் பவுடர் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே மெதுவாக இருக்கும் poli. வாயில் போகிறதே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இது மேலே ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நம்ம நெய்யை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா மிதமான தணலில் திருப்பி திருப்பி கொடுத்து நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா நெய் மணக்க மணக்க சுவையான பருப்பு poli நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நேரம் சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.